நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இந்த உலகத்தில் எதுவுமே நடக்க போகிறதில்ல. என்ன நடந்தாலும் அது நடந்தே தீரும். அடுத்த நொடியை ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஒரு பொழுதையும் நம்ம வாழ்வதை அறிய முடியாது. நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை எனும் பெருமை உடைத்து உலகு. நீண்ட நெடுநாள் வாழ்வோம் என்கின்றவளெல்லாம் நாளைக்கு காணாமல் போனதுதான் வாழ்க்கை. மண்ணு தான் கடைசியாக வெல்லும். இது எல்லாம் தெரிஞ்சும் மனிதர்கள் அலைகிற விதங்களை பார்க்கிற பொழுது, அலைகிறத பற்றி கூட பிரச்சனை கிடையாது. நம்ம ஒரு ஆசைப்பட்டு அலைகிறது, ஒரு வேலைக்காக அலைகிறது, லட்சியங்கள் வேணும், வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்க்கணும், அதிலலாம் ஒன்றும் தவறே கிடையாது. ஆனால் மனிதனுடைய ஆசைக்கு வந்து ஒரு இன்ஃபினிட்டி, எல்லையில்லாமல் போனதனுடைய விளைவு என்ன ஆகுதுன்னா, அப்பாவி ஜனங்கள், ஏழை எளிய மக்கள் வாடகை ஜாமான் மாதிரி மாற்றப்பட்டு அவர்கள் வந்து எல்லா தேவைகளுக்காகவும் வரிசையில் நிற்க வச்சு ஒரு கீழ்த்தரமாக நடத்தக்கூடிய பாங்கை இன்றைக்கி பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், அற்பமான விஷயங்கள், இதுகளெல்லாம் வந்து கொலை அளவுக்கு கூட வர்றது, கையை வெட்டுறது, காலை வெட்டுறது, அவங்களோட சொத்தை அபகரிக்கிறது, 2 அடி 3 அடிக்காக மல்லு கட்டி நிற்கிறது, ஒரு சின்ன கழிவு தண்ணி போச்சு அப்படின்னா ஒரு கோடி அதுக்காக எவ்வளோ வேணாலும் செலவழிக்க தயாராகிறது, ஒரு கோழி பக்கத்தில் வந்து ஒரு மலம் கழிச்சா அதுக்காக வெட்டிக்கிட்டு சாகிறது, ஒரு டீயில் சீனி இல்லை அப்படின்னா டீ மாஸ்டர் கொல்றது, ஒரு உணவகத்தில் உணவு ருசி இல்லைன்னு சொன்னால் அங்கே போய் தகராறு பண்ணுறது. அதாவது கோப உணர்ச்சியோடு மனிதன் வந்து இன்றைக்கி அலைகிறத நினைக்கும் போது தான் மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்குது. எங்கு பார்த்தாலுமே ஒரு ஆக்ரோஷமான மனநிலை, புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை, அது எதுவுமே இன்றைக்கி இல்லை. எல்லாம் தாண்டி பயணித்து எவ்வளோ வேகத்தில், புல்லட் வேகத்தில் புல்லட் ட்ரெயின், புல்லட்டு ஏரோப்ளேன் விட்டால் கூட இந்த உலகத்தோட உருண்டைக்குள்ளே வட்டத்துக்குள்ளே தான் சுற்றி சுற்றி வர முடியுமே ஒழிய வட்டத்தை தாண்டி வேறு எங்கேயும் போக முடியாது. இந்த பூமி பந்து அந்த இடத்துல தான் தொங்கி சுற்றிட்டு இருக்குது. நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளோ பெரிய தமிழ்நாட்டில் மட்டும் இன்றைக்கி 6 கோடி பேர் வாக்காளர் இருக்காங்கிறாங்க. இந்தியாவில் 150 கோடி பேர் மக்கள் தொகை இருக்காங்கிறாங்க. இது மாதிரி சீனாவில் இருக்குது. உலகில் பல பெரும் நாடுகள் இருக்குது. இப்படி பெரிய பெரிய நாடுகள், எத்தனையோ நாடுகள், 180 நாடுகளுக்கு மேலேன்னு சொல்கிறாங்க உலகத்தில் நாடுகள் இருக்கிறதா. கடல் பரப்பு, மண், வளம் அனைத்தையும் தாங்கிக்கிட்டு அந்த பூமி வந்து ஒரு கிராவிட்டி ஃபோர்ஸ் இருக்கிறதுனால அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தா அந்த வாழ்க்கைங்கிறது அப்படியே ஒரு நாடக மேடை. இந்த நாடக மேடையை வந்து நமக்கு இருக்கிற பாத்திரத்தில் நம்ம நடித்து போயிட்டே இருக்கிறோம். அதெல்லாம் ரொம்ப ஸ்மூத்தாக ஃபாலோ பண்ணி போயிட்டே இருந்தோம்னா எந்த மாதிரியான பிரச்சனையுமே வராது. அதில் வந்து ரொம்ப மைனூட்டாக பிரச்சனைகளை கையாளணும். அதான் ரொம்ப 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 முக்கியம். அப்படியே அப்படி உதறிட்டு போயிட்டே இருக்கணும். ரைட்டு, நடக்கும் நடக்கும். எந்த சூழ்நிலையும் நம்ம வந்து தோல்வி, இது வெற்றி, நம்ம ஜெயிச்சிட்டோம், அவர் தோற்று போனார் அப்படிலாம் கிடையாது. மறுநாள் காலையில் நித்திரையிலேருந்து மீளுவதற்கான பயணம் நமக்கு எப்படி இருக்குங்கிறத நம்மளை அறிய மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு இந்த ஜனனம் மனனம் மரணம் இதுக்கு இடையில இடைப்பட்ட அந்த பயணம் என்பது நம்ம நோக்கி போகிற பயணத்தை கம்ப்ளீட் பண்ணுமா இல்லை இன்டர்மீடியேட்டராகவே அது க்ளோஸ் ஆயிருமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அறிவியலில் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. ரோபோட் வந்துருச்சு, மெஷினரி வந்துருச்சு. ஒரு மனுஷன் பார்க்குறத ஒரு மெஷின் பார்க்குது, ஒரு 100 மனுஷன் பார்க்குறத ஒரு மெஷின் பார்க்குது. இதெல்லாம் ஓகே தான். பட் ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த ஆன்மாங்கிற அந்த உயிருக்கான செகண்ட் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? ஒரு நொடி அப்படிங்கிறாங்க. வாழ்க்கைக்கு வந்து ஒரு வருஷம் கிடையாது, 10 வருஷம் கிடையாது, 100 வருஷம் கிடையாது, 5000 வருஷம் கிடையாது, 50 வருஷம் கிடையாது, 20 வருஷம் கிடையாது. ஒரு செகண்ட், வித்தின் செகண்ட் நம்ம பார்க்குறோம். விபத்துகளை பார்க்கும்போது பார்த்தா என்ன, ஒரு நொடி, கண்ணிமைக்கும் நொடியில் 2 பேருந்துகள் மோதிக்கொண்டு 50 பேர் உயிரிழப்பு. கண்ணிமைக்கும் நொடியில் ஒரு விமானம் தரையில் கவிழ்ந்து இத்தனாயிரம் பேர் இறப்பு. கண்ணிமைக்கும் நொடியில் ஒரு கப்பல் கவிழ்ந்தது. இப்படித்தான் நம்ம பார்க்க அந்த நொடி பொழுதில் தான் அந்த உயிருமே பிரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதற்காக நம்ம சொல்கிறோம்னா, அந்த அலைந்து தெரியக்கூடிய இந்த வாழ்க்கையில் நம்ம ஒரு பக்குவப்பட்ட ஒரு அன்பை கொடுக்கக்கூடிய, மனிதனை நேசிக்கக்கூடிய, உறவுகளை நேசிக்கக்கூடிய, எல்லாரையும் அரவணைச்சு போகிற, பிரச்சனைகள் ஆயிரம் வரும், இல்லை என்று சொல்லவில்லை. ஏன்னா இந்த மனித ஜீவராசியில் நமக்கு வந்து இறைவன் கொடுத்த அந்த இடைக்காலமான இந்த வாழ்க்கையில் வந்து பயணிக்கிற பொழுது மேடு இருக்கும், பள்ளம் இருக்கும், பெரிய பள்ளத்தாக்கு இருக்கும், மணல் மேடு இருக்கும், மணல் முட்டு இருக்கும். இதெல்லாம் தாண்டி ஒரு ரோட்டில் போகிறோம், பலவாறான ஆளுகளை சந்திச்சுட்டு தான் போவோம். நீங்கள் ரோட்டில் வேகமாக வண்டி ஒரு 5 மணிக்கு மேலே ஓட்டிகிட்டு போங்க, இருட்டு நேரத்தில் கடுமையான கொசு வரும். அந்த கொசுவில் கனமான வண்டு வந்து கண்ணில் அடிக்கும், அடித்து கண் நமக்கு வந்து தண்ணியாக ஊற்றும். அது மாதிரி பல பிரச்சனைகளை வந்து நம்ம சந்திச்சு, சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்து போய்கிட்டே இருக்கணும். அதனால் அந்த பயணத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை கையாண்டு அந்த நேரத்துலேருந்து அதிலிருந்து விடுபட்டு இந்த நிலையும் மாறும் அப்படிங்கிற மாதிரி பயணம் பண்ணி போனோம்னா நிச்சயமாக நமக்குள்ள பிரச்சனைகளே இருக்காது. அதனால் எதுவுமே ஆக போகிறது இல்லைங்கிறத மட்டும் நல்லா உணர்ந்துக்கணும். நீங்கள் லட்சோப லட்சம் சம்பாதிச்சாலும் இந்த மண்ணுக்குள்ளே தான் போகணும், சொற்பமாக சம்பாதிச்சாலும் மண்ணுக்குள்ளே தான் போகணும், பெக்கரும் மண்ணுக்குள்ளே தான் போகணும், சாம்ராஜ்யங்களை ஆண்டவனும் மண்ணுக்குள்ளே. ஹிட்லரு உலகத்தையே ஆண்டார். அதே மாதிரி மாவீரன் அலெக்சாண்டர் உலகத்தை எவ்வளோதோ பெரிய அளவில் போர்களில் வென்று அவ்வளோ பேரையும் ரத்த களரியாக போர்க்களத்தில் எத்தனையோ பேரை கொன்று குவிச்ச மாவீரன். ஆனால் செத்து போகையில் எதுவும் கொண்டு போகலைன்னு சொல்லி சவப்பெட்டிக்கு வெளியில் 2 கைகளை நீட்டி விட்டு செல்லுங்கள் என்று சொல்லி அதேபடியாக அவருடைய இறுதி பயணம் அமைஞ்சதாக சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்க்குற பொழுது இன்டர்மீடியேட் இன்றைக்கி வந்து சொல்லலாம் விஐபி, விவிஐபி, அப்புறம் இன்டர்மீடியேட்டாக உள்ளவங்க கலெக்டர், எஸ்பி, ஆனால் அந்த ரேங்கு இந்த ரேங்கு, நான் அப்படியாக இப்படியாக ஒன்றும் கிடையாது. எல்லாம் நெடுஞ்சாங்கடையாக படுத்தோம்னா ஒன்றுமே கிடையாது. அதனால தான் இதை உணர்ந்து அதை விட இப்போ ஒரு காலத்தில் 6 அடி நடத்தில் இப்போ புதைக்கிறது இப்போ அப்படிலாம் கிடையாது. கொண்டே இருந்தால் எலக்ட்ரிக் மிஷினில் கொண்டே வச்சுருவாங்க. வச்சுட்டு ஒரு நிமிஷத்தில் இருந்தால் அவங்க அப்பா வீட்டு சாம்பல், உங்கள் அம்மா வீட்டு சாம்பல், உங்கள் ஆயா வீட்டு சாம்பல் அப்படிங்கிற மாதிரி அந்த அளவிற்கு உடலை வந்து சுருக்கமாக ஒரு சின்ன பையில் 100 கிராம் சாம்பலாக்கி சுருக்கி கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளே தான் நம்ம இவ்வளோ ஒப்பனை, இவ்வளோ மேக்கப்பு, இவ்வளோ ட்ரெஸ்ஸு, இவ்வளோ நகை, இவ்வளோ காரு, இவ்வளோ என்னென்னமோ என்னென்னமோ பேசுகிற வீராவசனங்கள். எல்லா வீராவசனங்களும் ஒன்றுமே ஆக போகிறதில்ல வாழ்க்கையிலங்கிறத அனைவரும் உணரும் பொழுது, போயிட்டு போதியா, என்னையா நம்ம கொண்டு வந்தோம் செலவழிச்சிட்டு போகிறேன் போ, ஒருத்தன் வாங்கியிருந்தானா சரியா போ, விட்டு போ அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போகிற பொழுதுதான் மன அழுத்தம் இல்லாமல் நீண்ட நெடிய பயணமாக நம்முடைய பயணம் அமையும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.